வணக்கம். இன்னைக்கு அன்னதானம் என்ற ஒரு சிறுகதையை பார்க்கலாம். பெரிய கல்யாண மகால், அதில் அன்று முழுதும் மாபெரும் அன்னதானம். ஊரிலே பெரிய தொழிலதிபர் ராமனின் கைங்கரியம். காலை 10 மணிக்கு கிட்டத்தட்ட 1000 பேர் சாப்பிட்டாகிவிட்டது. இன்னமும் வாசலில் பெரிய கியூ. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எல்லோருக்கும் சாப்பாடு உண்டு, 3 வேளையும் சாப்பிடலாம். ராமன் கனிவுடன் பேச, ரொம்ப நல்லதுங்க, நீங்கள் நல்லா இருக்கணும். ஒரு முதியவர் வாழ்த்த, thanks, சாப்பிட்டு போகிறப்ப மறக்காமல் வேட்டி துண்டு வாங்கிட்டு போங்க. இது வேறையா? மனம் பூரித்து கேட்டார். ஆமாயா, என்ன வேண்டுதல்? எங்கள் அப்பாவின் நினைவாக சொல்லும்போதே ராமன் குரல் தேம்பியது. இருந்துட்டாரா? ஒன்றும் கேட்காதீங்க ப்ளீஸ் என்ற ராமனின் ஞாபக குதிரை 10 ஆண்டுகள் பின்னோக்கி ஓடத் தொடங்கியது. எந்த பாவமும் நினைவை விட்டு நீங்குவதில்லை. அது ஒரு நிலா காலம். ராமன் ஒரு டெக்ஸ்டைல் கம்பெனியில் மேனேஜராக வேலை பார்த்த சமயம். ஆஃபீஸில் இயர் எண்டிங் ப்ரெஷர். வீட்டுக்கு மறுமுன் ப்ரெஷரை குறைக்க தன் சீனியரோடு சின்ன பார்ட்டி. ரொம்ப லேட்டாக இரவு 11:30 மணிக்கு ராமன் வீட்டுக்கு வர அப்பா மேலேயும் கீழேயும் எகிரி குதித்தார். தண்ணி போட்டிருக்கியா? இல்லை இல்லை, ஆமாம் ஆமாம், தள்ளாடினான். ஏண்டா நம்ம குடும்பத்தில் யாருமே குடித்ததில்லை, நீ எங்கேருந்துடா பிறந்தே என்று கத்தி ஒரு குடம் தண்ணீரை தலையில் கொட்டினார். ஓங்கி ஒரு அறை விட்டார். ஏன்பா தோலுக்கு மேலே வளர்ந்த பிள்ளையை அடிப்பியா? ராமனும் கை ஓங்க அதிர்ச்சியில் உறைந்தார் அப்பா. அப்பனையே அடிப்பியா? அடிடா அடி, அடிடா அடி, உன்னை பெத்த பாவத்துக்கு அழுதார். ஏய் ஓல்டு மேன், உன் வேலையை பாரு. சரி வந்து சாப்பிடு. தானும் ஒரு தட்டை எடுத்து போட்டுக்கொண்டு சாதத்தை போட சாம்பாரை ஊத்து என்றான். 2 வாய் சாப்பிட்டதும் உவே என்ன வாந்தி. டேய், உன்னோட மனுஷன் சாப்பிடுவானா? அப்பா திட்ட, அப்ப சாப்பிடாதே என்றான். ரொம்ப கேவலமாக பேசுகிற, வாயை மூடு என கோபித்தார். நீ ஏன் சாப்பிட்றே என்று அப்பாவின் தட்டை பிடுங்கி தூக்கி எறிந்தான். டேய் என்று முதலில் அப்பா அடிக்க ராமன் திருப்பி 4 அறை அறைந்தான். அப்பா சுருண்டு விழுந்தார். அமைதி. காலையில் அப்பாவை காணவில்லை, மாலையிலும் வரவில்லை. 10 வருடமாச்சு, அப்பா வரவில்லை. அப்பாவின் சாப்பாட்டை பிடுங்கினேன். இன்று அந்த பாவத்துக்கு பரிகாரமாய் பல அப்பாக்களுக்கு சாப்பாடு போடுறேன். பரிகாரம் உண்டா தெரியலை. சுவரில் சாய்ந்து நின்றான். சார், ஒரு வயதானவர் இந்த லெட்டரை உங்களிடம் கொடுக்க சொன்னார் என்று ஒரு ஆள் நீட்ட படித்தான். மகனே, உன்னுடன் சேர வந்தேன். என் நினைவாய் நீ செய்யும் அன்னதானம் கண்டு பெருமையும் மகிழ்வும் கொண்டேன். உன்னுடன் நான் சேர்ந்தால் அன்னதானத்தை நிறுத்தி விடுவாய். உன் நல்ல காரியம் தொடர நாம் பிரிவதே நன்று. கடிதத்தை படித்ததும் அப்பா அப்பா என்று வாசல் வரை தேடி ஓடினான். காணவில்லை. அப்பா சாப்பிட்டாரா? கடிதம் தந்தவரிடம் கேட்டான். ஓ, நல்லா சாப்பிட்டு வேட்டியும் வாங்கிட்டு போகிறார். ரொம்ப உரிமையாய். யார் சார் அவர்? அவர்தான்யா இந்த அன்னதானத்திற்கு ஓனரு என்று உருகிய ராமனை ஒரு மாதிரியாய் பார்த்தான் அந்த ஆள்.